ஹாய், எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படம் வந்து இந்த படம் பார்க்கும்போது எனக்கு வந்து அன்னை ஓர் ஆலயம் வந்து நினைவுக்கு வந்தது.
Wait sir, wait sir, wait sir.
ஆமாம், அந்த யானையை வந்து கடத்துவார். இதில் வந்து
ஆக்சுவலாக இங்கிலீஷ்காரங்க தாய் பாசத்தை பற்றி எடுக்கிறாங்கங்க. ஒரு தாய் ஒரு குழந்தைய தேடி போகிறதும், ஒரு தாய் டைனோசருக்காக ஒரு குழந்தை டைனோசரை வந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வரதுன்னு அவங்க தாய் பாசத்தை வந்து அந்த அளவுக்கு காட்டுறாங்க.
வயசில் ஸ்கூல்லலாம் வந்துட்டு பசங்களெல்லாம் அப்படியே வரிசையாக கூட்டிகிட்டு போவாங்க. அந்த மாதிரி என்னோடய சைல்ட்ஹுட் மெமரிஸ் தான் வந்துச்சு. ஹாப்பியாக இருக்குது. கண்டிப்பாக குட்டி பசங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக தேட்டர் வந்து படம் பாருங்கள். Thank you.
Actually நிறைய எக்ஸ்பெக்டேஷனோட தான் வந்தேன். பட் ஒன் டைம் கண்டிப்பாக பார்க்கலாம் அந்த படத்தை. ஓகே, ஓப்பன் கிரிட்டிக்ஸ் அதுதான். ஒன் டைம் கண்டிப்பாக பார்க்கலாம். படம் நல்லா இருக்கு. அண்ட் 3D எக்ஸ்பீரியன்ஸாக ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு படமாக தான் நான் வந்து இதை பார்க்குறேன். எனக்கு பர்சனலாக ஒரு வாட்டி வாட்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சி எனக்கு. அண்ட் அதை தாண்டி ஒரு சின்ன ஸ்டோரி, அந்த குட்டி ப்ளூ வந்து இன்னும் ரொம்ப அழகாக இருந்தாங்க. அண்ட் இதோட மெயின் கருத்து கடைசியில் சொல்லணும்னா, டைனோசர்ஸ் அவங்களுடைய வாழ்க்கையை அவங்களும் நம்மளும் ஒன்றா சேர்ந்து ஒவ்வொருத்தவங்களும் ட்ரஸ்ட் பண்ணி வாழணும் அப்படின்னு சொல்கிறேன். Even though it's a fantasy movie, நம்ம எல்லா அனிமல்ஸுமே ட்ரஸ்ட் பண்ணி தான் ஒவ்வொரு திங்ஸும் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். That is a whole ecosystem. So கண்டிப்பாக ஒன் டைம் ஆச்சு வந்து தேட்டரில் பாருங்கள். And 3D experience is very nice. Thank you.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஜுராசிக் பார்க் பார்த்து திரும்பி ஒரு 20 years down the line போன மாதிரி. ஒரு பியூட்டிஃபுல் திங் என்னென்னா, இந்த ரீசன்ட் டைம்ஸ் வந்து நம்ம வந்து save the planet, save the soil நிறைய விஷயம் பற்றி பேசுகிறோம். ஸோ அப்படி ஒரு விஷயம் வந்து இந்த படம் மூலியமாக ஒரு மெசேஜ் வந்திருக்கு. என்னென்னா, எல்லாரும் ஒன்றா நிம்மதியாக அந்த பிளானட்டில் வாழணும். அண்ட் ஒருத்தர் ஒருத்தர் பற்றி நம்ம யோசிக்கணும், மற்ற ஜீவராசியை பற்றி நம்ம யோசிக்கணும். ஸோ அப்படி ஒரு காலகட்டத்துக்குள்ளே வந்திருக்கோம் actually. So it's a beautiful message. செம்ம என்டர்டெயின்மெண்ட், த்ரில்லிங்காகவும் போச்சு. அண்ட் எஸ், நம்ம எல்லாரும் ஒன்றா நல்லபடியாக வாழணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you.
வணக்கம். ஜுராசிக் பார்க் உண்மையில் வந்து சின்ன வயசில் பார்த்தது. அதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி உள்ள டெக்னாலஜிக்கு தகுந்த மாதிரி அதை எல்லாத்தையுமே வந்து மாடிஃபை பண்ணி பல்வேறு பரிணாமங்களில் இந்த படம் வந்திருக்கு. சின்ன வயசில் பார்த்த அதே உற்சாகம், அந்த கேரக்டர்லாம் மறுபடியும் வளர்ந்து பெரியவங்களாக வந்து அவங்கக்குள்ளே வந்து இன்ட்ரடக்ஷன் பண்ணுறது பெரிய ஒரு என்டர்டெய்னராக இருந்துச்சு. உண்மையிலேயே எல்லாருமே மறுபடியும் ஒரு தடவை பார்த்தோம்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஜுராசிக் பார்க் பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷப்பட்டோமோ அதே சந்தோஷமும் அதே மகிழ்ச்சியும் உற்சாகமும் இருக்குது. எங்களுக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்கு. வாழ்த்துக்கள். ஒரு தடவை பார்க்கலாம் எல்லாருமே. நன்றி.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்த்தி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கணேஷ்கர். இந்த படம் வந்து சின்ன வயசில் பார்த்த அந்த ஜுராசிக் பார்க், அது வந்து எத்தனாவது பார்ட் இது?
எக்கச்சக்கமான பார்ட்டு. ஆமாம், ஆனால் I think இதுதான் கடைசி பார்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
எக்கச்சக்கமான பார்ட்டு. ஆனால் ஆமாம்,
ஏன்னா கிளைமேக்ஸ் வந்து சூப்பராக இருந்தது.
இந்த படம் பார்க்கும்போது எனக்கு வந்து அன்னை ஓர் ஆலயம் வந்து நினைவுக்கு வந்தது.
ஆமாம், அந்த யானையை வந்து கடத்துவார். இதில் வந்து
ஆக்சுவலாக இங்கிலீஷ்காரங்க தாய் பாசத்தை பற்றி எடுக்கிறாங்கங்க. ஒரு தாய் ஒரு குழந்தைய தேடி போகிறதும், ஒரு தாய் டைனோசருக்காக ஒரு குழந்தை டைனோசரை வந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வரதுன்னு அவங்க தாய் பாசத்தை வந்து அந்த அளவுக்கு காட்டுறாங்க. அண்ட் உலகத்தில் யாருமே வந்து அனாதை கிடையாது, யாருமே தனிமை கிடையாது. இந்த உலகத்தில் எல்லா உயிர்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாக ட்ரஸ்ட்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக படைக்கப்பட்டது அப்படின்னு ஒரு நல்ல ஒரு மெசேஜும் சொல்லியிருக்காங்க. அண்ட் நம்ம கொடுக்குற காசுக்கு வந்து இன்டர்வல் பிளாக்ல ஒரு சேசிங் வரும், அதுலேயே வந்து பைசா வசூலுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. அண்ட் குழந்தைங்க எல்லாரும் என்ஜாய் பண்ணுவாங்க. எல்லாரும் கண்டிப்பாக தியேட்டரில் போய் பாருங்கள். And you will love it. Thank you.
டெஃபினட்டாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபேமிலியோடு வந்து தாராளமாக பார்க்கலாம். சூப்பர்.
Thank you.